மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அடுத்த மூன்று ஆண்டுகள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இந்த மூன்று ஆண்டுகளில் உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது, சனி பகவான் நிலை எப்படி இருக்கு, ராகு கேது பகவான்களின் மாற்றம், குரு பகவானின் நிலை, உங்களுடைய ராசி அமைப்பு, இதையெல்லாம் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீருமா, பணம் குவிய என்ன பண்ணணும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி போகும், கடன் தொல்லைகளெல்லாம் எப்போது விலகும், எதிரிகளின் தொல்லை எப்போது ஒழியும் அப்படின்ட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன நடக்க போகுதுன்னு தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம், ஆச்சரியம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அஷ்டமத்து சனியின் பாதிப்பால் கவலைப்பட்டு கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் நிம்மதி பெருமூச்சு விடும் வகையில் பல சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஜென்ம ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் வரும் காலங்களில் மிக பெரும் முன்னேற்றத்தை காண போறீங்க. நீங்கள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை பார்க்க போறீங்க. அதாவது இதுவரைக்கும் சரியான வாய்ப்புகள் இல்லாமல் முடங்கி போயிருந்த உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு தக்க வாய்ப்புகள் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் ஒன்பதாவது வீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து அமரும்போது மிக பெரும் அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு புதன் பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து அமரும்போது உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே நிச்சயம் சீராகும் என்பதையும் சொல்லவே வேண்டும். வீடு கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே மிக பெரும் யோகம் அடிக்கப் போகின்றது. எந்தவித உங்களுடைய கஷ்டங்கள், பெரும் கஷ்டங்கள் இல்லாமல் வீடு கட்டி முடிக்க போறீங்க.
அது மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணம் போல எல்லாமும் ஈடேறப் போகின்றது. வாகனங்களில் செல்லும்போது மிக மிக கவனமாக செல்ல வேண்டும். குறிப்பாக கிரக நிலைகளை பொறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். தனாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இதன் காரணமாக உங்களுக்கு திருமணத்தில் இருந்த தடை நீங்கும். பொருளாதாரத்தில் மிக பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டு லாபத்தை குவிக்க போறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மிக பெரும் இட மாறுதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மே மாதத்தில் உண்டாக போகின்றது. இடமாற்றம் மட்டுமல்ல, பதவி உயர்வோட சம்பள உயர்வும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய கௌரவமும் சுற்றம் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மிக பெரும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய காலமும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. உழைப்பிற்கு இரு மடங்கு லாபம் கிடைக்கப் போகின்றது. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் மற்றும் செப்டம்பர் மாதம் இந்த இரண்டு மாதத்திலையும் கொஞ்சம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக மிக பெரும் அனுகூலம் உண்டாகப் போகின்றது. நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. ஆனால் வீண் வாக்குவாதத்தால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் சகஜமாக பழகுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறக்கூடிய காலகட்டம் என்றால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்ப காலகட்டம். பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகி கொண்டிருக்கும். உடல் சோர்வுகள் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிக்கு சாதகமான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் கிடைத்துவிடும். புதிய நபர்களின் அறிமுகம் மற்றும் அவர்களால் மிக பெரும் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் எல்லாம் குறைந்துவிடும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டு செயலாற்றினீர்கள் என்றால் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு மே ஜூன் மாதங்களில் நிச்சயம் நீங்கிவிடும். உங்களுடைய சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அலுவலக பணி தொடர்பாக நீங்கள் அலைய நேரிடலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் மாதங்களில்.
குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தனிமையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகிடும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக மிக பெரும் நன்மையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் காணலாம். பிள்ளைகளின் தேவையை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வீர்கள். உறவினர்களுடைய வருகை இருக்கும். பிள்ளைகளுக்காக செய்யும் வேலைகளில் சில தடைகள் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு கடைசி காலகட்டம், அதாவது டிசம்பர் மாதங்களில் ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்டாமல் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம்தான். நிதானமாக செயல்படுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பண வரவு இதனால் எதிர்பார்த்தபடி இருக்கும். அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். உங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டம் என்றால் அது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏப்ரல் மே ஜூன் ஜூலை காலகட்டம்தான். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பதவி கிடைக்கப் போகின்றது. கட்சி ரீதியாக மிக பெரும் அளவில் செல்வாக்கு அடைய போறீங்க. மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நிகழும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகளை எடுப்பீங்க. அதை தவிர்த்து விடுங்கள். தீர ஆலோசித்து எதிலையும் செயல்படுங்க. மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லதாக இருக்கும். பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் உங்களுடைய வெற்றிக்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் நிச்சயம் உதவும் என்று உறுதியாக சொல்லலாம். இதுவரைக்கும் இதற்கு முந்தைய வருடங்களில் எப்படி இருந்தீங்களோ அதெல்லாம் தெரியாது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்களே ஒதுங்கி போனாலும் வழியே வந்து உங்களை வம்பிழக்க சிலர் வருவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றும் தெரியாதவர் போல கண்டும் காணாமல் செல்வது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து நவம்பர் மாதத்தில் சற்று மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் காலதாமதம் ஏற்படும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருப்பதோட மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தையும் காண முடியும். அது மட்டுமல்ல, குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொருள் வரத்து அதிகமாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி தேவையான இடத்துல இருந்து இந்த காலத்தில் கிடைத்துவிடும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் சாதகமான நிலை உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா விருப்பம் இல்லாத இடமாற்றம் கூட உண்டாகலாம். குடும்பத்தில் இருந்த சண்டைகளெல்லாம் நீங்கும் காலகட்டம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதத்தில் நிச்சயம் நீங்கிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறைந்துவிடும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா சற்று செலவு செய்ய வேண்டியிருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே தீ ஆயுதங்களை எல்லாம் கையாளும் போது கவனமாக இருக்கணும். தேர்வு எழுதும்போது கேள்விகளை கவனமாக படிப்பது நல்லதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுடைய கடகம் ராசிக்கு என்ன நடக்கும் கிரக நிலைகளை பொறுத்து என்று பார்த்தீர்களானால், குடும்பத்தில் திருமணம் தொடர்பாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நிச்சயம் கைகூடி வரப்போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறில் ஏதேனும் தடை தாமதங்கள் ஏற்பட்டிருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு நூறு சதவிகிதம் திருமணம் நடந்தே தீரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுடைய பெண்ணிற்கோ அதாவது மகளுக்கோ நீங்கள் எதிர்பார்த்தபடி திருமணம் செய்து வைப்பீங்க. உங்களுடைய மனதிற்கு பிடித்தபடி திருமணம் நடந்தேறும் என்று சொல்ல வேண்டும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்ந்துடுவீங்க. தந்தையின் உடல்நிலையில மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் மாதத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது கடைசி காலகட்டத்தில் இருக்கணும். முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி மார்ச் மாதத்திலையும் சற்று தந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பிள்ளைகள் மகிழ்ச்சியாக காணப்படுவாங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சொல்லியே ஆக வேண்டும். எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் தோழிகள் மூலமாக உதவி கிடைச்சிடும். பண வரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லதாக இருக்கும். வீடு வாகனம் மூலமாக சற்று செலவுகள் ஏற்படலாம். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடிவிடும். புதிய தொடர்புகள், அதாவது புதிய நபர்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்படுவதோட லாபமும் நிச்சயம் உண்டாகும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தின்படி வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு பகவானும் கேது பகவானும் நிழல் கிரகங்கள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறையும், சனி கிரகம் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கக்கூடியவர்கள். இந்த பகவான்களின் இந்த கிரக நிலைகளின் மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு முன்னேற்றத்தையோ அல்லது தாழ்வு நிலையையோ உருவாக்கும். அப்படி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று ஆண்டுகள்லையும் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது கடகம் ராசியில் பிறந்த நீங்கள் சமூகத்தில் அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் யாவும் இந்த காலகட்டத்தில் பெற்று உயரக்கூடிய சூழ்நிலை அமோகமாக இருக்கின்றது. உங்களுடைய எண்ணங்களில் புத்துணர்ச்சியும் மனதில் உற்சாகமும் எப்பவுமே நிறைந்திருக்கும். இதனால் உங்களின் உழைப்புக்கு ஏற்ற பலனை அதிர்ஷ்ட தேவதை தானாகவே முன்வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகின்றது. ஒருவர் தான் ஈடுபட்ட காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா அவங்க கடின முயற்சியையும் உழைப்பையும் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி முயற்சியையும் கடின உழைப்பையும் மேற்கொள்கின்ற எல்லோருக்குமே வெற்றி கிடைத்து விடுதா அப்படின்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த மூன்று வருடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிக பெரும் வெற்றியை பெற போறீங்க என்பதை நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இது நாள் வரைக்கும் தொழில், வேலை வாய்ப்பு, ஜீவனஸ்தானம் ஆகியவற்றில் வெற்றி கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம் என்றே சொல்ல வேண்டும். கருத்து வேற்றுமையால் பிரிந்திருந்த கணவன் மனைவி முதல் திருமண தடையில் சிக்கி தவித்தவர்கள் வரை அனைவருக்குமே நல்லது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு உங்களுக்கு கூடிய விரைவில் புத்திர பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உண்டாகும் என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். வியாபாரத்தில் மிக பெரும் லாபம் கிடைப்பதோட புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று சொல்வதை விட நிச்சயம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைத்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். குரு பகவானின் நிலையும் உங்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் சாதகமாக இருப்பதால எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உங்க பக்கம்தான். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் பத்தாவது இடத்துல வரும்போது நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் தொழிலையும் மிக பெரும் முன்னேற்றத்தை காண போறீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, தான் செய்கிறது தான் சரி என்ற மனநிலையில் இருக்கக்கூடிய கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் கிரக நிலைகள், கிரக மாற்றம், ராசி அமைப்பு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. சில பல பிரச்சனைகள், ஆபத்துகள், வாகனங்களில் செல்லும் போது சிறு விபத்துகள் அப்படின்ட்டு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களாக நடக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு பிடித்த விஷயமாக, உங்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த விஷயமாக அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும் அப்படின்னுட்டு நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். இந்த மூன்று வருட காலகட்டத்தில் ஏதேனும் தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் அப்படின்னுட்டு எது வந்தாலுமே சரி, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கினாலே நல்லது நடக்கும். கடன் தொல்லைகளெல்லாம் தீர வேண்டுமென்றால் விநாயக பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மூன்று வருட காலகட்டத்தில் நிச்சயம் தீர்ந்துவிடும். ஏன்னா முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கப் போகின்றது. உழைப்புக்கு ஏற்ப இரண்டு மடங்கு லாபமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகின்றது. அப்படின்றதுனால கடன் பிரச்சனையும் நிச்சயம் இந்த மூன்று வருட காலகட்டத்தில் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கடன் பிரச்சனையிலிருந்து முடிந்த பிறகு வாழ்வீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று வருடங்களில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதை செய்யணும், செய்யக்கூடாது, பணப்பிரச்சனையெல்லாம் எப்போது ஒழியும், எதிரிகளின் தொல்லை எப்போது நீங்கும், வேலையில் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், புத்திர பாக்கியம் எப்படி இருக்கும், குடும்பத்தின் நிலை எப்படி செல்லும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க, தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடகம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்றத தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக, செழிப்பாக, சுகபோக ஒரு வாழ்க்கையாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.